ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க 360 டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். யோகாதிபதியாகிய செவ்வாயுடைய பார்வையாலும் சுக்கிரனுடைய அனுக்கிரகம் சனி பகவானுடைய ஆசீர்வாதத்தாலும் அவருடைய பார்வையினால் பலம் பெறக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 4ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை, அதாவது 17/3/2024 முதல் 23/3/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். அதன்படி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே கேது பகவானும், 7ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், அவரோடு சனி பகவானும், அட்டமஸ்தானத்திலே உங்கள் ராசிநாதனாகிய சூரிய பகவானும் அவரோடு ராகு பகவானும் புத பகவானும் இணைந்து அமர்ந்திருக்கிறார்கள். பாக்கியஸ்தானத்திலே குரு பகவான் அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டே இருக்கின்றார். உங்கள் ராசிக்கு விரையாதிபதியாகிய சந்திர பகவான் விரயஸ்தானமாகிய 12, லாபஸ்தானமாகிய 11 உங்கள் ராசியிலேயே இந்த 3 இடத்துல இந்த வாரம் முழுவதும் அமர காத்திருக்கின்றார். இதுதான் இந்த வாரத்துக்கான கிரக அமைப்புகள். பொதுவாக சந்திராசமமோ வேதியோ இல்லாமல் இருந்தால் அந்த வாரம் ஒரு அருமையான வாரமாக அமையும். இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராசம் வேதை இல்லை. அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்றாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தின் துவக்க நாள் 17/3/2024 ஞாயிற்றுக்கிழமை, திதி வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி திதி, நட்சத்திரம் மிருகசீரிட நட்சத்திரம், அன்று சித்தயோகம் கூடிய ஒரு அருமையான நாள். அடுத்து 18/3/2024 திங்கட்கிழமை, திதி வளர்பிறையில் வரக்கூடிய நவமி திதி, நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள், சித்தயோகம் கூடிய அருமையான நல்ல நாள். அடுத்தபடியாக 19/3/2024 செவ்வாய்க்கிழமை, அன்று திதி வளர்பிறையில் வரக்கூடிய தசமி திதி, நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். ஆனால் அன்னைக்கே கரி நாள். அடுத்து புதன்கிழமை 20/3/2024 அன்று திதி வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி திதி வருகிறது. நட்சத்திரம் பூச நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அன்று சுப முகூர்த்த நன்னாள். புதன்கிழமைக்கு இந்த வாரத்தில் முதல் சுப முகூர்த்த நாள் ஆரம்பிக்குது. அடுத்து வியாழக்கிழமை 21/3/2024 திதி வளர்புறையில் வரக்கூடிய துவாதசி திதி, நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து இந்த வாரத்தில் மிக அற்புதமான நாள்னு சொன்னால் 22/3/2024 வெள்ளிக்கிழமை. திதி வளர்பிறையில் வரக்கூடிய திரியோதசி திதி, நட்சத்திரம் மக நட்சத்திரம், அன்று பிரதோஷ காலகட்டங்கள். அடுத்து இந்த வாரத்தில் கடைசி நாள் 23/3/2024 சனிக்கிழமை அன்னைக்கு திதி வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தசி திதி, நட்சத்திரம் பூர நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய ஒரு அருமையான நாள். இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். சிம்மராசி என்பதே இந்த வாரம் பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு தனஸ்தானாதிபதியாகிய புத பகவான் ராகு பகவானோடும் மற்றும் உங்கள் ராசிநாதனோடும் இணைந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பணப்பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். யோக பலத்தோடு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. காசு பணமெல்லாம் முன்பு இருந்த சுணக்க நிலைகள்லாம் மாறி, அதே மாதிரி கடன்பட்ட விஷயங்கள்லாம் தான் எல்லாமே விலகக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு, கடன் அடைபடுவதற்கான வாய்ப்பு இதெல்லாம் கிடைக்கும். அப்போ செல்வமும் செல்வாக்கும் இந்த வாரம் உங்களுக்கு பல்கி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த வாரம் சுபமான வாரம். ஏன்னா 10ஆம் இடத்து ஜீவனாதிபதி உங்கள் ராசியை பார்த்துட்டே இருக்கனால ஜீவனஸ்தானம் நிச்சயமாக நல்லபடியாக பல்கி பெருகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது உறவினர்கள் அல்லது குடுக்கல் வாங்கலில் ஒரு நல்ல நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அவர்களால் உங்களுக்கு உதவி கிடைப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. நண்பர்கள், உறவினர்கள், கூட்டாளிகள் இவரெல்லாம் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் உதவி செய்வாங்க. அதே மாதிரி லேபர்ஸும் உங்களுக்கு நல்லபடியாக ஒத்துழைப்பாங்க. அந்த காரணத்தினால இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு பணப்பொருளாதாரத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரி சிறந்து விளங்கக்கூடிய நற்பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து உத்தியோகஸ்தலை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் சற்று நிதானமாக கடைபிடிங்க. ஏன்னா 8ஆம் இடத்துல சூரியன் மறைந்திருப்பது அவ்வளோ ஒரு பெரிய நல்ல விஷயங்கள் இல்லை. அதனால் உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் சற்று சிரமமான வாரம். கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடித்து நடந்தீர்களானால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். அது குடும்ப நபரை மேலதிகாரிகளை கொஞ்சம் பகச்சிக்காமல் பார்த்துக்குங்க. உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடியவங்க ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் நடக்கும். அதையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அறிவு திறமையினால் அதை சமாளிச்சுக்கோங்க. மற்றபடி இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு மத்தியமான வாரம் தான். கல்வி செல்வத்தை பொறுத்தளவுக்கு மாணவர்களுக்கு இந்த வாரம் அருமையான வாரம். ஆனால் படித்ததெல்லாம் கொஞ்சம் மறந்து போகிறதுக்கோ அல்லது சில வேலைகளில் படித்தது இந்த நினைவில் நிற்காதுங்கிற மாதிரி மறந்து போகிறதுங்கிற ஒரு விஷயமா இருக்கும். அது சமயத்துக்கு அது பயன்படாமல் போகிற அந்த மாதிரி விஷயம் நடக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. ஏன்னா மறைந்த புதன் நிறைந்த பலனை தருவார் அப்படின்னு சொல்லி ஒரு விதி இருந்தாலுமே சூரியனோட சேர்ந்து உட்கார்ந்துருக்கப்ப அது அஸ்தங்க தோஷமாக மாறி உங்கள் படித்ததெல்லாம் கொஞ்சம் கபலீகரம் பண்ணக்கூடிய அளவுக்கு யோகம் உண்டு. அதில் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா இந்த வாரம் சுபமான வாரமாக மாணவ செல்வங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு.
அடுத்து உடல்நிலைகளை பொறுத்தளவுக்கு வந்து கொஞ்சம் கவனமாகவே இருந்துங்க. ஏன்னா சனி பகவானுடைய பார்வை 6ஆம் இடத்த அதிபதி சனி பகவானுடைய பார்வையும் சூரியன் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதும் தேவையில்லாத உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை மாட்டிக்காமல் இருந்தீங்கனாலே அது உங்களுக்கு நல்ல விஷயமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுவும் இந்த அதாவது வந்து தேவையில்லாத உணவுப் பொருட்கள் இருக்கு இல்லையா, ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கொஞ்சம் வாங்கி சாப்பிடாம இருங்க, நல்ல யோகம் கொடுக்கும். பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு இந்த வாரம் வந்து உங்களுக்கு திருப்திகரமான நிலைகளை அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. எதிர்பார்த்த பல விஷயங்கள்லாம் கை கொடுத்து வரும். இன்னும் குறிப்பாக சொல்ல போனோம்னா வந்து யாராவது பிறருடைய அந்நிய நபருடைய தலையீட்டு அல்லது குறுக்கீட்டு காரணமாக உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கெல்லாம் விலகக்கூடிய அளவுக்கு சில நேரங்கள் கிடைக்கும். சில நேரங்களில் அதுவே சில பிரச்சனைகளுக்கு அடிப்படையாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஆனால் அதை கையாள வேண்டியது உங்களுடைய கடமை. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. மற்றபடி கணவன் மனைவி உறவை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் லாபகரமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குரு பகவான் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்கனால புத்திரபாக்கியத்தையோ அல்லது வந்து மங்களத்தையோ எதிர்பார்த்திருக்கிற பெண்களுக்கு சுப யோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மற்றபடி தொழில்நிலைகள் நன்றாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தளவுக்கு உத்தியோகம் பண்ணக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் சற்று சிரமம் ஏற்படக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதில் சிரமத்தை கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் கடந்து சென்றீங்கன்னா நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. சிம்மராசி என்பதே இந்த வாரம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலபைரவர் வழிபாடு பண்ணுங்கள். அஷ்டமி திதி, ஏகாதசி திதியில் பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். பிரதோஷ காலகட்டங்களில் சிவபெருமானையும் நந்தியம்பெருமானையும் வழிபாடு பண்ணுங்கள். இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு சுபமான வாரமாக அமைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.